ஒரு மக்கள் புரட்சி நடக்குது அப்படின்னா கண்டிப்பா இவிஎம் இஷ்யூல தான் நடக்கும். எல்லா மாநிலங்களையும் கேப்சர் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்து அவங்க வந்து அந்த பழையபடி அந்த நானூறுன்றத தொட்டுறணுன்றதான் பிளான். இதை பத்தி பேசுறதே வந்து பயப்படுறாங்க. இது பேசுறதுக்கே வந்து பயந்துட்டு வேற வேற விஷயம் அவங்க கண்டென்ட் கொடுக்குறாங்க. அதை மட்டும் எதிர்கட்சியை பேசிட்டு இருக்காங்க. இந்த கட்சிகளுடைய நிர்வாகிகளை வந்து நம்ம வந்து கிராஸ் ரூட் லெவலில் போய் சந்திக்கணும். எதிர்கட்சிகளை வச்சு இந்த தலைமையை வச்சுதான் இவங்க நகர்ந்து வர்றாங்க.
ம்.
நம்ம அந்த கட்சியோட கேடர்ஸ் வச்சு கீழ்மட்டத்தில் கூடிய நிர்வாகிகளை வச்சு இதை காலி பண்ணணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவுல இவிஎம்க்கு எதிரான போராட்டம், புரட்சி மாதிரி பல மாநிலங்கள் நடக்குது. பல மாநிலங்கள்ல வந்து பிஜேபி வேட்பாளர்களை துரத்தி அடிக்கிற சம்பவங்கள் நடந்தது. நம்ம எல்லாத்தையுமே பதிவிட்டோம். அதனால கண்டிப்பா ஜெயிக்க மாட்டாங்க அப்படிங்கிற உணர்வு இருந்தது. ராகுல் காந்தி வந்து அவரோட அந்த நடைபயணம் அந்த பிரச்சாரங்கள்ல வந்து என்ன சொன்னார்னா, கண்டிப்பா கிடையாது, மோடி ஆட்சி கிடையாது, அடுத்து இந்தியா கூட்டணியோட ஆட்சி தான் நடக்க போகுது, வரப்போகுது அப்படின்லாம் வந்து பேசினதெல்லாம் பார்த்தோம். ஆனா ரிசல்ட் வந்து ஒரு முறைகேடான ரிசல்ட். ஆனா வந்து பிஜேபிக்கு வந்து மெஜாரிட்டி கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு ரிசல்ட் கொடுக்குறாங்க. அந்த ரிசல்ட் வந்த ஒரு மாசம் என்ன விவாதம்னா, நிதிஷும் சந்திரபாபு நாயுடும் எப்ப வேணா ஆட்சியை கவுத்துருவாங்க, இது வந்து ஒரு மெஜாரிட்டி ஆட்சி கிடையாது, அதனால இவங்க நினைச்ச மாதிரிலாம் ஆட முடியாது அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணி ஓட்டு போட்ட மக்களை வந்து ஒரு கூல் பண்ற வேலையை வந்து ஊடகங்கள் அந்த கட்சியில இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி கண்டென்ட் வந்து யூடியூப் சேனல்ஸ் எல்லாத்துலயுமே வருது. இந்த ஆட்சி வந்து நிக்காது, அதனால நம்ம பயப்பட தேவையில்ல, இதுவே நமக்கு ஒரு வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வருது. அந்த தேர்தல் முறைகேடானது, இந்த ரிசல்ட்டை ஏத்துக்க மாட்டோம் அப்படிங்கிற விவாதங்கள் இல்லாம இந்த ஆட்சி வந்து போயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கொடுத்தாங்க. ஆனா ஒரு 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 மாசம் கழிச்சு என்ன நடக்குதுன்னா, பழைய மாதிரி அவங்களோட வேலையை ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த மூணு சட்டங்களை வந்து திருத்தினது அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க அந்த வேலையை.
ஒரு நாடு ஒரு தேர்தல், இந்த வக்ஃப் போர்டு மசோதா கொண்டு வந்திருக்கிறது வரிசையா அது ஒரு வருஷம்
அது இப்ப இப்போ வரையும் அது தொடருது. ஆனா அந்த ஒரு மாசம் கழிச்சே வந்து அவன் வேலையை வந்து பழைய மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு மெஜாரிட்டி ஆட்சி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, அவங்க மெஜாரிட்டி ஆட்சி தான் நடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் ஹரியானா தேர்தல் வருது. ஹரியானால அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி மக்கள் வந்து ரொம்ப பயங்கரமா துரத்தி அடிச்சது, பிஜேபி வேட்பாளர் துரத்தி அடிச்சது, பிஜேபி எல்ஜேபின்னு நினைக்கிறேன். அந்த கட்சி வந்து ஊருக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்லாம் வந்து பேனர் ஊர் ஒவ்வொரு கிராமங்களையும் வச்சிருந்தாங்க. அங்க வந்து கண்டிப்பா அந்த மாநில சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி ஜெயிக்காது, வாய்ப்பே இல்லை, அது ஆல்ரெடி அங்க ஆளுங்கட்சியா இருக்கு, இந்த எலெக்ஷன்ல வந்து தோக்க போகுது அப்படிங்கிற கருத்து இருந்தது. ஆனா அங்க வந்து ஜெயிக்கிறாங்க. அப்ப வந்து அங்க இருக்க காங்கிரஸ் கேண்டிடேட்ஸ் வந்து நிறைய பேர் தோக்குறாங்க. அவங்க என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா, நிறைய இதுல வந்து பேட்டரி வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் இருக்கு இவிஎம்ல, நார்மலா வந்து எலெக்ஷன் நடந்து எழுபது பர்சன்டேஜ் தான் இருக்கும் பேட்டரி, தொண்ணூத்தொன்பது பர்சன்டேஜ் இருக்கு, இது வந்து கண்டிப்பா முறைகேடு நடந்திருக்கு. நீங்க தமிழ் யூடியூப் சேனல்ஸ்லயும் அந்த விஷயங்களை வந்து கொடுக்குறாங்க.
வந்துருச்சு.
அதுக்கப்புறம் அதுக்கு எதிராக கோர்ட்ல வந்து கேஸ் போடுறாங்க, எலெக்ஷன் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இது கண்டிப்பா இந்த வந்து தேர்தல் வந்து செல்லாதுன்னு அறிவிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிலாம் செய்திகள் வருது. அது நம்ம north north Indian Hindi YouTube சேனல்ஸ்லையும் பார்க்க முடிஞ்சது, இங்க தமிழ்லையும் வந்து வந்து கொடுத்தாங்க.
தமிழ்நாட்டிலையும்
அது என்னன்னா, இந்த தேர்தல் வந்து முறைகேடானது, ஹரியானா வெற்றி, அது வந்து நிரூபி நிரூபணமாக போகுது, அந்த ஆட்சி வந்து அங்க வந்து செல்லாது, தேர்தல் செல்லாதுன்னு சொல்லி கோர்ட் சொல்ல போகுது அப்படின்னு வந்து ஒரு கருத்தை கொடுத்தாங்க. ஆனா அதுவுமே நடக்கல. அதுக்கப்புறம் மகாராஷ்டிரால தேர்தல் நடக்குது. மகாராஷ்டிராலையும் வந்து டுவெண்ட்டி அது இருபத்தி நாலு எலெக்ஷன் எப்பயே மெஜாரிட்டி காமிக்க முடியாம சீட்டெல்லாம் குறைச்சுதான் பிஜேபி காமிச்சிருக்காங்க. அங்க வந்து கண்டிப்பா ஜெயிக்காது, பிஜேபி ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது அப்படிங்கறத தேர்தலுக்கு முன்னாடி எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா எலெக்ஷன்ல அங்கேயும் வந்து பிஜேபி ஜெயிக்கிறாங்க. அப்போ வந்து பெரிய எதிர்ப்பு கிளம்புது, மக்கள் மத்தியிலையும் எதிர்ப்பு, ஃப்ராடு பண்றாங்க அப்படின்ற கோவம் வருது. அப்ப காங்கிரஸ் மல்லிகார்ஜுன கார்கே வந்து என்ன அறிவிக்கிறாருன்னா, பாரத் ஜோடோ யாத்ரா மாதிரி வந்து ஒரு யாத்திரா நடத்த போறோம், இவிஎம்க்கு எதிரா திரும்பியும் வாக்குச்சீட்டு முறை கொண்டு வர்றதுக்காக ஒரு யாத்திரை வந்து நாடு பூரா ஒரு பிரச்சாரத்தை வந்து நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. அறிவிச்சு ஆறு மாசம் ஆயிருச்சு. டெல்லி எலெக்ஷன் தோத்தாச்சு, அதே இவிஎம்ல நடந்து. ஆனா இன்ன வரையும் அவங்க எதுவும் பிரச்சாரம் நடத்துற மாதிரி தெரியல, அதை பத்தி பேசவும் இல்லை. அடுத்து பீகார் எலெக்ஷன் நடக்கும் போது அதுவுமே இவிஎம்ல தான் நடக்க போது, அதுலயும் இவிஎம்ல தான் அவங்க போய் கண்டஸ்ட் பண்ண போறாங்க. இப்ப இது எப்படி இருக்குன்னா, மக்களுக்கு கோவம் வரும்போது அந்த சமயத்துல வந்து மக்கள் எதுவும் வந்து பெருசா போராட்டம் அது இதுன்னு கிளம்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி மக்களை கண்ட்ரோல் பண்றது தடுக்கிறதுக்காக ஊடகங்கள் பேசுறாங்க.
மக்கள் புரட்சியை தடுக்கிற வேலை,
அதே மாதிரி இந்த கட்சி தலைவர்கள் வந்து கண்டென்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு அதை ஏத்துக்கிட்டு இந்த கட்சிக்காரங்களும் வந்து ஏதோ நடக்க போகுது, கோர்ட்டு தலையிட போகுது, இல்ல வந்து இவங்க கட்சி வந்து பெரிய போராட்டம் நடத்த போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தோட்டத்துல கொஞ்ச நாள் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிஜேபி வழக்கம் போல ஏதாவது பிரச்சனை கிளப்புறான், அதுக்கு எதிராக இவங்க வந்து நாங்க குரல் கொடுக்குறோம்னு சொல்லி இவங்க எதிர்ப்பு அரசியல் பண்றாங்க. பிஜேபி மக்களுக்கு எதிரான அரசியல், இவங்க வந்து மக்களுக்கு ஆதரவா ஒரு அரசியல் செய்யறதா வந்து வேற வேற விஷயங்களுக்குள்ள மக்கள் போயிடுறாங்க, வந்து வேற பக்கம் கொண்டு போற வேலையை பாக்குறாங்க.
இவிஎம் விட்டுட்டு மக்களை வந்து வேற பக்கம் கொண்டு போறது.
இதுதான் இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறமும் அதுக்கு முன்னாடி இருந்த சூழ்நிலை. இவிஎம்க்கு எதிராக இருந்த சூழ்நிலை வந்து எப்படி வந்து மழுங்கடிச்சிருக்காங்க. இன்னும் மக்களுக்கு வந்து அந்த கோபம் இருக்கு. ஆனா வந்து ஒவ்வொரு தேர்தலையும் வந்து நாங்க இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம்னு சொல்லி இவிஎம்க்கு எதிராக போராடுவோம், இவிஎம்க்கு எதிராக கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கோம், ஏதோ ஒண்ணு நடக்க போகுது நடக்க போகுதுன்னு சொல்லி எதுவுமே நடக்காம ஒண்ணு இல்லாம பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்ப இதே நல நிலைமை தான் தொடருமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இன்னொன்னு வந்து நம்ம வந்து தொடர்ந்து இந்த கட்சிகளை வந்து நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கோம். முக்கியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி டெல்லியில போய் எல்லா கட்சிகளையும் சந்திச்சோம். அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன நடந்தது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்னாடி கர்நாடகா, மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் இந்த தேர்தல் எல்லாம் வந்து தோக்குறாங்க.
பதினெட்டுல
பதினெட்டுல தோக்குறாங்க. அதான் ஆறு மாசத்துக்கு முன்னாடி, தேர்தலுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தோக்குறாங்க. அதே மாதிரி தேர்தலுக்கு ஆறு மாசத்துக்கு அப்புறம் நடந்த சட்டமன்ற தேர்தல் எல்லாம் திருப்பி தோக்குறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மட்டும் ஜெயிக்கிறாங்க. அந்த எல்லா மாநிலங்களையுமே வந்து ஸ்வீப் அடிக்கிறாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கண்டிப்பா ஃப்ராடு தான் அப்படின்றத நம்ம சொல்றோம்.
அதை வந்து கேட்டுட்டு டெல்லியில நிறைய நான் எஸ்டிபிஐ பார்த்தோம், சிபிஎம் பார்த்தோம், காங்கிரஸ் பார்த்தோம், சிபிஐ பார்த்தோம். அதுல சிபிஐ, எஸ்டிபிஐ, அதே மாதிரி சிபிஎம் ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட விவாதங்கள் நடத்தணும். அங்க தலைமையில இருக்கிற அந்த நிர்வாகி கட்சி நிர்வாகிகளை சந்திச்சு காங்கிரஸ் தலைவர்கள்கிட்டயும் நம்ம வந்து பேசணும். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் பேசணும். அவங்க வந்து நாங்க எடுத்தா வந்து நாங்க தோத்தனால பேசுறோம், என்ன ஆதாரம் இருக்குன்னு கேக்குறாங்க. இது மாதிரி பல பதில்கள் தான் கொடுத்தாங்க. எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க, இவிஎம் பிரச்சனை இருக்கு, நாங்க வந்து ஆதாரம் கிடைச்சா போராடுவோம், இல்ல ஏதாவது பிரச்சனை பெருசானா நம்ம போராடுவோம் அப்படின்னு சொன்னாங்களே ஒழிய யாருமே வந்து மறுத்து பேசல. இதுதான் அவங்களோட நிலைப்பாடா இருந்தது. ஆனா வந்து நிறைய ஆதாரங்கள் அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை வச்சு நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்கள் தேடும் போது தமிழ்நாட்டிலேயே நடந்திருக்கு அப்படிங்கிற ஆதாரங்கள் நமக்கு இருக்கு. உள்ளாட்சி தேர்தலே திருடிருக்காங்க. நூத்தி எழுபத்தி மூணு பேருக்கு வந்து நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் ஜீரோ ஓட்டு விழுந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அப்படிங்கிற ஆதாரங்கள் கிடைக்குது. அந்த ஆறு ஆதாரங்களை நம்ம எல்லாருக்கும் அனுப்புறோம். அப்பயுமே அமைதியா இருக்கிறாங்க எல்லா கட்சிகளும். அந்த ஆதாரங்களை வச்சு எதுவுமே நகர்த்தல. அதே மாதிரி இப்ப திரிபுரால வந்து முறைகேடா தான் ஜெயிச்சிருக்காங்க. அங்க மாநில தலைவரா இங்க அண்ணாமலை மாதிரி அங்க ஒரு ஆள் வந்து மாநில தலைவரா வச்சிருக்காங்க, பிப்ளப் தேவ்னு சொல்லி. அவன் வந்து ஓப்பனாவே சொல்றான், யூபியில ரெண்டாயிரத்தி பதினேழுல அங்க ஃப்ராட் பண்ணி தான் ஜெயிச்சோம், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திரிபுராலையும் ஜெயிக்க போறோம், ஃப்ராட் பண்ணி தான் ஜெயிக்க போறோம், யார் ஓட்டுக்கு போட்டாலும் அது எங்க போகணுங்கிறது மோடிக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும், அந்த மாநில முதல்வராக இருந்த மாணிக் சர்க்கார் போடுற ஓட்டுமே தாவரைக்கு தான் பதிவாகும் அப்படின்லாம் ஓப்பனா பேசியிருக்கான். அதுக்கப்புறம் பல முறை முறைகேடுகள் மூலமா ஆட்சியை கைப்பற்றுறாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் வந்து நமக்கு கிடைச்சிட்டே இருக்கு. ஆனா எதிர்கட்சிகள் எதுவுமே வந்து இந்த விஷயங்களை வந்து பெருசாக்குறது கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த விஷயம் வந்து யாருமே பெருசாக்கல. இப்ப இப்பதான் வந்து தமிழ்நாட்டுக்காரங்களுக்கே நம்ம தான் அந்த விஷயங்களை வந்து தெரியப்படுத்திருக்கோம். இப்படிலாம் பேசியிருக்காங்களா அப்படிங்கிறதே நமக்கும் ஷாக்கிங்கா இருந்தது, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கும் ஷாக்கிங்கா இருந்தது. அதே மாதிரி இருபத்தி ரெண்டுல நிறைய பேர் ஜீரோ ஓட்டு விழுந்திருக்கிறது வந்து நம்ம தான் வெளிப்படுத்துறோம், அதுவுமே ஷாக்கிங்கா இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு அந்த ஸ்டாட்ஸுமே வந்து நம்ம தான் வெளிப்படுத்துறோம், அதுவுமே ஷாக்கிங்கா இருக்கு. அப்ப எதிர்கட்சிகள் வந்து ஏன் எடுக்க மாட்டாங்க? அப்ப எதிர்கட்சிகள் எடுக்காம இவிஎம் தான் தேர்தல் தொடரும், எப்படி வந்து இவிஎம் முறை வந்து இல்லாம போகும் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குள்ளயும் இருக்கு. ஆஹ் அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், அதை பத்தி?
அதாவது இந்தியாவில வந்து ஒரு மக்கள் புரட்சி நடக்குது அப்படின்னா கண்டிப்பா இவிஎம் இஷ்யூல தான் நடக்கும். அதான் நாட்டோட சூழ்நிலை. ஏன்னா வந்து சுதந்திர போராட்டம் நடந்ததே வந்து மக்களுக்கான சமத்துவத்துக்காக தான் சுதந்திர போராட்டம் நடந்துச்சு. சுதந்திரம்ன்றது என்னது? எல்லா மனிதனுக்கும் ஒரு சம உரிமை இருக்கணும் சமுதாயத்துல அப்படிங்கிறது. அப்ப அந்த உரிமை வந்து அரசியல் ரீதியா நமக்கு கிடைச்சது, கான்ஸ்டியூஷன் ரீதியா கிடைச்சது அப்படின்றது ஓட்டுரிமை தான் முக்கியமான உரிமை. மற்றபடி பேச்சுரிமை அப்படின்றத எல்லாரும் பேசுறதுலாம் பேசி சுதந்திர போராட்ட காலத்துல பேசிட்டு தான் இருந்தாங்க. பேசுறது எழுதுறது எல்லாமே அப்ப இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. ஆனா நம்மளே ஓட்டு போட்டு நமக்கான அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிற அந்த ரைட் நமக்கு இல்லை இப்போ.
ம்
அந்த ரைட் வந்து நமக்கு எந்த எப்போ வருதுன்னா சுதந்திர போராட்டம் ஜெயிச்சு ஒரு கான்ஸ்டியூஷன் வந்த பிறகுதான் வருது. அங்கங்க ரீஜனல் லெவல்ல சின்ன மாகாண சட்டமன்றங்கள் வச்சிருந்தாங்க.
ம்
அது கவர்னருக்கு கீழே தான்.
ம்
பெரிய பவர்லாம் ஒண்ணும் கிடையாது. சென்னை மாகாணம்னா அந்த மாகாண லெவல்ல ஒரு முனிசிபாலிட்டி மாதிரி அது ஒரு சில பவர்ஸ் கொடுத்துருந்தானே தவிர ஒரு நாட்டை ஆளக்கூடிய அதிகாரம் வந்து எலெக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் கிடையாது. அப்போ நாட்டை வெள்ளக்காரன் தான் ஆண்டுகிட்டு இருந்தான். இப்ப நாட்டை ஆள்றது நம்முடைய ஓட்டுரிமையில யார் ஓட்டு போடுறோமோ அவன் தான் நாட்டை ஆள்றது அப்படிங்கிறது வந்து ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் தான் நமக்கு வருது. அப்ப அதுதான் வந்து இந்த எழுபத்தஞ்சு வருஷமா இந்தியா வந்து உயிரோட வச்சிருக்கிறது அந்த ஓட்டுரிமை தான். அப்ப அந்த உரிமையை வந்து இவனுங்க வந்து இவிஎம் மிஷின்ல பறிச்சுட்டானுங்க அப்படிங்கிற உண்மை வந்து இந்தியா பூரா மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. முக்கியமா விழிப்புணர்வு இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இந்த பிஜேபி வந்த பிறகு இவனுங்க வந்து தொடர்ந்து மூணாவது தடவை மத்தியில் ஆட்சியில் இருக்கிறது இவிஎம் ஃப்ராட் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தெட்டு மாநிலங்கள்ல பெரும்பாலான மாநிலங்கள் இவனுக்கு ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இன்னும் இவனுக்கு வந்து ஒரு எட்டு ஒன்பது மாநிலம் தான் விட்டு வச்சிருக்கானுங்க. அதை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு கணக்கு போட்டு நகர்த்திட்டு இருக்காங்க. தமிழ்நாடுன்னா எப்படி வந்து இப்ப அதிமுகவை காலி பண்ணி வந்துடலாமா, இல்ல தற்கால தற்சமயத்துக்கு அதிமுக கனெக்ட் பண்ணி வரலாமா, இப்படி ஒரு பிளான போடுற மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு பிளான். இப்ப கேரளானா வந்து அங்க வந்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், அடுத்து பிஜேபி மூணு மூணு அணின்னு ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. இப்ப என்ன பண்ணுவானுங்க, இந்த எலெக்ஷன்ல வர எலெக்ஷன்ல கம்யூனிஸ்ட பின்னாடி தள்ளிட்டு காங்கிரஸ் கொண்டு வருவாங்க டைம் பீயிங்க்கு. அப்புறம் அதை உடைச்சு என்ன பண்ணுவானுங்க, பிஜேபி கொண்டு வருவானுங்க. இது மாதிரிதான் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு பிளான் வச்சிருக்காங்க. அப்ப கர்நாடகானா வந்து அங்க காங்கிரஸ்ல ரெண்டு குரூப் ஆக்கி வச்சிருக்காங்க, சித்தராமையா, டி கே சிவகுமார் சொல்லி ரெண்டு பேருக்கும் சண்டைன்னு சொல்லி ஒரு பிரச்சனை கொண்டு வந்து உடச்சி இவனுக்கு வருவாங்க திருப்பி. ஏற்கனவே எம்எல்ஏ விலைக்கு வாங்கி ஆட்சி பண்ணவனு தானே கர்நாடகால. அது மாதிரி வந்து இப்ப தெலுங்கானாலே அதே தான். இது மாதிரி தெலுங்கானா, வெஸ்ட் பெங்கால்ல இப்ப நாங்க தான் அடுத்து மம்தாக்கு எடுத்து நாங்க தான் ஆட்சியை பிடிக்க போறோம் அப்படின்ற அளவுக்கு அங்க அந்த கவர்மெண்ட்டை காலி பண்ற வேலை வந்து பாத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லா கலவரம் உருவாக்கி உருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வக்ஃப் போர்டு இஷ்யூ வச்சுக்கிட்டு பெரிய கலவரம்லாம் அங்க உருவாக்கி அந்த கவர்மெண்ட்டை காலி பண்ற வேலையை வந்து பாத்துட்டு இருக்காங்க. அப்ப காலி பண்ணி வர்றதுக்கான வேலை. அது மாதிரி வந்து இப்போ அடுத்து ஜார்க்கண்ட், பஞ்சாப், இப்படி ஒரு ஒரு சில மாநிலங்கள்ல தான் இவங்க வந்து இன்னும் வந்து நேரடியாக பவருக்கு வரல. ஆனா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு பிளானை போட்டு நகர்த்திட்டு இருக்காங்க. இந்த பிளான் எல்லாம் வந்து செயல்பாட்டுக்கு வரணும்னா இவிஎம் ஃப்ராடு தான் கடைசியா. எல்லாம் இப்ப வந்த மாநிலத்தை பூரா அப்படிதான் வந்திருக்காங்க. ஃப்ராடு பண்ணி வருவானுங்க. அப்புறம் வந்து எல்லா கட்சியும் கிட்டத்தட்ட எந்த கட்சியும் எந்திரிக்காம பண்ணிடுவாங்க அந்த மாநிலத்துல. எல்லா கட்சியும் ஏதோ ஒரு விதத்துல ஆஃப் பண்ணிடுவாங்க. குஜராத்ல பண்ண மாதிரி, யூபியில பண்ண மாதிரி எல்லா மாநிலத்திலையும் பண்ணிடுறானுங்க. சத்தீஸ்கர்ல, மத்திய பிரதேச, ராஜஸ்தான் எல்லா இடத்துலயும் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி பண்ணி இவங்களோட பிளானே ஆக்சுவலா வந்து ஆர்எஸ்எஸ் ஓட பிளான் என்னன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள அவங்க வந்து ஒட்டுமொத்தமா அந்த ஒரு நாடு ஒரு தேர்தல்ன்ற சிஸ்டத்தை கொண்டு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல அவங்க வந்து டூ தேர்ட் மெஜாரிட்டி பிளான் பண்ணாங்க ஆக்சுவலா.
டூ தேர்ட் மெஜாரிட்டி இருந்தா தான் அந்த மசோதா வந்து பாஸ் பண்ண முடியும் பார்லிமெண்ட்ல.
ம்.
ஒரு கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் பண்ற மாதிரி அது.
ம்.
ஏன்னா இப்ப தேர்தல் முறை வந்து ஒரே ஒரு நாடு ஒரு தேர்தல், ஒரே தேர்தல் தான், அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு தேர்தல் இருக்காது, எந்த தேர்தல் நடக்காது அப்படின்ற மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வரணும்னா பார்லிமெண்ட்ல இவங்க டூ தேர்ட் வேணும்.
ம். ம்.
அதுக்காக தான் முன்னூத்தி எழுபது சீட்டு நானூறு சீட்டு நான் வந்து டார்கெட் வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேலை பார்த்தது.
ம்.
இவிஎம் இஷ்யூ வந்து பெருசா ஆகல அப்படின்னா வந்து அவங்க அதை அடிச்சிருப்பாங்க.
ம்.
இவிஎம் விஷயம் ரொம்ப பெருசாகி ஒருவேளை அவங்க முன்னூத்தி எழுபது நானூறுன்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு, எந்த எதிர்கட்சியும் கேட்க போறது இல்லை. அதெல்லாம் எல்லாம் இவங்க தலைமை பூரா இவங்க கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க.
ம். ம்.
அப்படி பண்ணியிருந்தா ஏற்கனவே வந்து கொந்தளிப்பா இருந்துச்சு நாடு.
ம்.
அந்த கொந்தளிப்பு வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கும்,
ம்.
ஒரு மக்கள் புரட்சி அளவுக்கு போயிருக்கும். அது பங்களாதேஷ்ல நடந்த மாதிரி நடந்திருக்கும்.
ம்.
அந்த பயத்துலதான் இவங்க என்ன பண்ணிட்டானுங்கன்னா ஆர்எஸ்எஸ் பிராமணர்கள் வந்து அவங்களுக்கு இந்த சூழ்ச்சி பண்றவங்களுக்கு தெரியும்ல என்ன நிலைமைன்னு.
ம்.
இல்ல நாடே அவங்க கட்டுப்பாட்டுல தானே இருக்கு.
அதனால
அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க அந்த டூ தேர்ட் மெஜாரிட்டின்றது காட்ட முடியல, கொடுக்க முடியல.
இருநூத்தி நாற்பது.
ஆக்சுவலா வந்து அவங்க ரெண்டு அதுக்கு முன்னாடி ரெண்டு டேர்ம்லயும் வந்து சிம்பிள் மெஜாரிட்டி தான் அவங்களுக்கு இருந்துச்சு.
ம்.
டூ தேர்ட் மெஜாரிட்டி பிஜேபி கிடையாது, சிம்பிள் மெஜாரிட்டி தான் இருந்துச்சு.
ம்.
முன்னூத்தி மூணு ரெண்டாவது டேர்ம்ல வந்து மினிமம் மெஜாரிட்டி வந்து டூ செவன்டி டூ.
ம்.
அதுக்கு முன்னாடி டூ எயிட்டி டூ இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாலுல. கிட்டத்தட்ட மெஜாரிட்டிக்கு ஒரு பத்து சீட் அதிகம். ரெண்டாவது டேர்ம்ல வந்து முந்நூறு இருந்தாங்க, மெஜாரிட்டியோட ஒரு இருபது முப்பது சீட் அதிகம் அப்படின்ற மாதிரி அந்த லெவலில் தான் இருந்தாங்க.
ம்.
டூ தேர்ட் மெஜாரிட்டின்றது வந்து அவங்க கனெக்ட் பண்ணது நானூறுன்றது வரணும்.
ம்.
அப்படி வந்தா டூ தேர்ட் மெஜாரிட்டி ஐநூத்தி நாற்பத்தி மூணுல மூணு நாலுல மூணுல ரெண்டு பங்கு மெஜாரிட்டின்றது கொண்டு வரணும். அதுக்கு அவங்க ட்ரை பண்ணாங்க.
ம்.
ஆனா வந்து இந்தியாவில அந்த சூழ்நிலையை அதை அனுமதிக்கல. மக்களுடைய எழுச்சி, மக்களுடைய அந்த என்ன சொல்றதுன்னா ஒரு அரசியல் தெளிவு, அது வந்து அவங்களை தடுத்துருச்சு சூழ்ச்சிக்காரங்களை. அப்ப என்ன பண்றாங்கன்னா திருப்பி அந்த பொசிஷனுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள வந்துடணும்னு இப்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லா மாநிலங்களையும் கேப்சர்
எல்லா மாநிலங்களையும் கேப்சர் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்து அவங்க வந்து அந்த பழையபடி அந்த நானூறுன்றதை தொட்டுறணுன்றதான் பிளான்.
ம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள எல்லா மாநிலத்தையும் கேப்சர் பண்ண முடியாது.
ம்.
இது சில மாநிலங்கள் இருக்கதான் செய்யும், எதிர்கட்சி இருக்கதான் செய்யும். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அட்வான்ஸ் ஆகணும். அட்வான்ஸ் ஆகி டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எதை விட்டாங்களோ அதை பிடிச்சிடணும்னு பாக்குறாங்க.
நானூறு சீட்டு
முடிச்சிட்டு ரெண்டாயிரத்தி முப்பதுல வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா கொண்டு வரணும். இப்ப நிர்மலா கடைசியா தான் ஸ்டேட்மெண்ட்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு பின்னாடி தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா வரும். சார்ஜ் ஓவர் நானூறு அப்படின்ற அந்த டார்கெட்டை அவங்க வந்து அச்சீவ் பண்ணி அந்த இடத்துக்கு வர்ற வரைக்கும் அது கிடப்புல இருக்கும் அந்த மசோதா.
ம். ம்.
அந்த இடத்துக்கு வந்த பிறகு கொண்டு வர்றது அஞ்சு வருஷம் ஒத்தி போட்டாங்க. ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அதை சாதிச்சிடணும் அப்படின்னு அவங்க எவ்வளவு பிளான் பண்ணி பார்த்தாங்க.
ம்.
ஆனா மக்களுடைய எழுச்சி அதை தடுத்து இப்ப அஞ்சு வருஷம் அவங்களை தள்ளி போட வச்சிருக்கு.
ம்.
முப்பது வரைக்கும், இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்றது முப்பது வரைக்கும் போகுது. இப்ப இந்த சூழ்நிலையில வந்து மக்கள் வந்து மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த கேள்வி வந்து நியாயமான கேள்வி.
ம்.
இவ்வளோ இது ஒரு இஷ்யூவா நாடு பூரா வந்து வந்து இவ்வளவு பட்டவர்த்தனமா வெளிப்படையா நிக்குது இந்த பிரச்சனை. ஆனா இதை பத்தி பேசுறதே வந்து பயப்படுறாங்க. இது பேசுறதுக்கே வந்து பயந்துகிட்டு வேற வேற விஷயம் அவங்க கண்டல் கொடுக்குறாங்க. அதை மட்டும் எதிர்கட்சியை பேசிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த இந்த பத்து பதினோரு மாசமா நம்ம அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா பேரும் சேர்ந்து பேச வேண்டிய விஷயம் இதுதான், இதுக்கு முன்னெடுத்து போராட வேண்டிய விஷயம் இதுதான். அப்ப அதை பேசாம இவங்க என்ன பண்றாங்கன்னா வரிசையா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை கான்ட்ரவர்சியலான ஒரு இஷ்யூவா அவங்க எடுக்கிறாங்க. எடுத்து அதை வந்து வாதமா மாத்துறாங்க. உடனே அதுக்கு வந்து இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ரியாக்ட் பண்ற வேலை எதிர்கட்சியோட வேலை, எதிர்வினையாற்றுறது.
எதிர்வினையாற்றுறாங்க. ம்.
இதை பத்தினே டிபேட், ஃபுல்லா டிபேட். இதுக்குள்ளேயே மக்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, அவங்க இவிஎம் ஃப்ராட் பண்ணி ஒரு ஸ்டேட்டா அட்வான்ஸ் ஆகலாம்.
ம்.
இது ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் அவன் என்ன பண்றான், ஹரியானால ஜெயிக்கிறான், மகாராஷ்டிரால ஜெயிக்கிறான், டெல்லியில ஜெயிக்கிறான். அந்த ஒரு வேலை நடந்துகிட்டே இருக்கு.
ம்.
அவன் தெளிவா அந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கான். வெஸ்ட் பெங்காலுக்கு ஒரு பிளான போடுறான், தமிழ்நாட்டுக்கு ஒரு பிளான போடுறான், கேரளாவுக்கு ஒரு பிளான போடுறான், பீகாருக்கு ஒரு பிளான போடுறான், நகர்ந்துகிட்டே இருக்கு.
ம். ம்.
ஆனா எதிர்கட்சிகள் பூரா அதை பத்தியே பேசாம அது அந்த பக்கமே மக்களையும் போக விட மாட்டாங்க இவங்க.
ம்.
பிஜேபி, மீடியா, எதிர்கட்சிகள் மூணு பேரும் சேர்ந்து இந்த வேலையை பார்க்கறாங்க.
ம்.
மக்களையும் இவிஎம் இஷ்யூக்குள்ள போக விட மாட்டாங்க, வேற வேற இஷ்யூ எடுக்கிறாங்க. ஆனா இவங்க வந்து உள்ளுக்குள்ள அந்த அஜெண்டா வச்சுட்டு வேலை பார்த்துக்கிட்டே அட்வான்ஸ் ஆகிட்டு இருக்காங்க.
ம்.
அப்ப இந்த இடத்துல வந்து இப்ப நம்ம மட்டும்தான் இப்ப இன்னைக்கு இந்தியாவில வந்து தொடர்ச்சியா இந்த பிரச்சனையை பேசிட்டு இருக்கிறது, இதுக்காக வந்து தொடர்ந்து வந்து வேலை பார்த்துட்டு இருக்குன்னு நம்ம மட்டும்தான்.
ம்.
அப்ப நம்ம வந்து நமக்கு ஒரு சரியான பிளான் வச்சுதான் நம்ம இதுல நகரணும்.
ம்.
எதிர்கட்சி தலைவர்கள் மேல நிறைய பேர் எல்லாரும் மேலே சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஏன்னா அந்த கட்சி இப்ப அந்த கட்சியினுடைய ஃபாலோயர்ஸ் எல்லாருமே நம்ம வந்து தொடர்ச்சியா பாக்குறோம்.
ம்.
இப்போ சிபிஎம் எடுத்துக்கிட்டோம்னா கூட சிபிஎம் உடைய கேடஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான கேடஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆன்லைன்ல அவங்களுக்கு ஒரு ஆயிரம் பேர் அவங்க லீடு நிர்வாகிகளுக்கே நம்ம வந்து தொடர்ச்சியா அந்த விஷயங்களை அனுப்பிச்சுட்டு இருக்கோம்.
ஆமா, ஆயிரம் பேருக்கு அனுப்பிச்சு.
ஆயிரம் பேருக்கு அனுப்புறோம். அதனுடைய மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், அதனுடைய துணை அமைப்புகள், எஸ்எஃப்ஐ, டைஃபி, மாதர் சங்கம், சிஐடிஓ, விவசாய சங்கம், முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், இது மாதிரி அந்த அமைப்போட நிர்வாகிகள் இவங்க எல்லாருமே அரசியல் தெளிவுள்ள ஆட்கள் தான்.
ம்.
அவங்களுக்கு வந்து இவிஎம்ல எப்படி எல்லாம் மோசடி நடக்குது அப்படின்ற விஷயங்கள், ஏன் வந்து திரிபுரால நடந்திருக்கக்கூடிய இவிஎம் மோசடி, வெஸ்ட் பெங்கால் நடந்திருக்கக்கூடிய இவிஎம் மோசடி, கேரளா வரைக்கும் நீங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய இவிஎம் மோசடிக்கான ஏற்பாடுகள், இப்ப இவ்வளவு இருந்தும் ஏன் சிபிஎம் அதை கையில் எடுக்க மாட்டீங்க அப்படின்ற கேள்விகள் வரைக்கும் நம்ம வந்து எழுப்பி அந்த கட்சியுடைய ஆட்கள் கொண்டு போறோம்.
ம். ம்.
எல்லாருமே வந்து அதை நியாயம்னு ஒத்துக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி ஆல் இந்தியா லெவல்ல அந்த அவங்களுடைய டெலிகேட்ஸ் பல்வேறு மாநிலங்கள் மாநிலங்கள் மாநாடு போட்டாங்க.
ம்
அவங்களே போறோம், அவங்களும் ஒத்துக்கிறாங்க.
ம்
கேரளாக்காரங்க ரொம்ப தீவிரமா இருந்திருக்காங்க இந்த பிரச்சனைகள் எல்லாம்.
முக்கியமாக திரிபுராக்காரங்களும் வெஸ்ட் பெங்கால் அன்னைக்கு நான் இந்த விஷயங்களை பதிவு பண்ணதுக்கு முன்னாடி திரிபுராக்காரர் வந்து ஒருத்தர் இந்த இவிஎம் விஷயத்தை வந்து சிபிஎம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டாரு. அவர் வந்து என் கூட போட்டோலாம் எடுத்துக்கிட்டாரு, முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்காரங்க இவிஎம் சொன்னா வந்து உடனே வாங்கிடுறாங்க. ஏன்னா அங்கே வந்து ஆளுங்கட்சியா இருந்தது, இப்போ வந்து வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் தான் செல்வாக்கு இருக்குன்னு சொல்லி காட்டிட்டு இருக்காங்க களத்துக்கு.
அப்போ வந்து அந்த கட்சிகளுடைய அடிமட்ட எல்லாருக்கும் கேள்விகள் வரும்ல, நிர்வாகிகளுக்கு, அதனுடைய ஆக்டிவிஸ்டுங்களுக்கு.
ம்
அதே மாதிரிதான் காங்கிரஸ்லயுமே. காங்கிரஸ்ல இப்ப நானும் நந்தினியும் பாரத் ஜோடோ யாத்திரா வந்து போய் அட்டன் பண்ணோம் சத்தீஸ்கர்ல.
சத்தீஸ்கர்ல.
அங்க வந்து ராகுல் காந்தி கூட இந்தியா பூரா நடந்துட்டு இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் பூராவே நம்ம சந்திச்சு பேசணும்.
ம்
ஏன்னா தமிழ்நாட்டுக்காரங்க நிறைய பேர் இருந்தாங்க, அவங்க மற்ற மாநிலத்துக்காரங்க நம்மள இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, அவங்கள்ட்ட நம்ம பேசணும், ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஆ சத்தீஸ்கர் அங்க லோக்கல் மினிஸ்டர் கூட ஒருத்தர்.
அவங்க எல்லாம் வந்து போட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க நம்ம கூட, எல்லாம் அந்த டாக்குமெண்ட்லாம் வாங்கி படிச்சு பார்த்துட்டு இதுதான் முதல்ல எடுக்க வேண்டிய இஷ்யூ இது.
ம்
அப்ப காங்கிரஸோடைய நிர்வாகிகளா இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் நிர்வாகிகளா இருந்தாலும் சரி, ஈவன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகள் நம்ம விசிகேயோட நிர்வாகிகள், விசிகே பொறுப்பாளர்களை சந்திச்சு பேசியிருக்கிறோம். அதே மாதிரி மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு, எல்லா அமைப்புகளையும் நம்ம வந்து இன்டராக்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். எல்லாருமே வந்து அந்த நிர்வாகிகள் மட்டத்துல எல்லாருமே வந்து சந்தோஷப்படுறாங்க, இந்த பிரச்சனை எடுக்கணும், இதுதான் முன்னாடி எடுக்க வேண்டிய பிரச்சனை, தீவிரமா நிக்க வேண்டிய பிரச்சனை இது. ஆனா எடுக்காம இருக்கிறது யாருன்னா கட்சியோட தலைமை.
ம்
அந்தந்த கட்சியோட தலைமை வந்து விசிகே எடுத்தாங்க, அட்வான்ஸ் ஆகி கொண்டு போகல அவங்க அதை ஒரு ஸ்டேஜ்ல அப்படின்னு பாடிட்டாங்க.
ம் ம்
ஒரு முக்கியமான அரசியல் கட்சி அந்த பிரச்சனை எடுத்தா விசிகே எடுத்தாங்க, எடுத்து அவங்க மாவட்ட லெவலில் போராட்டம்லாம் நடத்தினாங்க.
ம் ம்
அப்புறம் விவிபேட்டை என்னணும் நூறு பர்சன்ட் அப்படின்ற ஸ்டாண்ட்லாம் எடுத்தாங்க. ஆனா தேர்தல் நேரத்தில் நீங்க ஃப்ராடு எல்லாம் பண்ணாங்க, வாங்கி திறக்கல.
ம்
அப்போ இப்ப நம்ம என்ன, ஒரு பக்கம் நம்ம நம்முடைய இந்த வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இவிஎம்க்கு எதிரான மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்றது, நம்முடைய போராட்டங்களை முன்னெடுக்கிறது, நம்ம இப்ப மக்களுக்காக போராடும் கட்சின்ற அந்த கட்சியில இருந்து இந்த விஷயங்களை, ஏன்னா இதை தான் நம்ம ஸ்பெசிபிக்கா பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
ஏன்னா இந்தியாவில் மற்ற கட்சிகள் செய்ய வேண்டிய எதிர்கட்சி ஒரு பிரதான எதிர்கட்சி செய்ய வேண்டிய வேலையை நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
பிஜேபி காலி பண்ணணும்னா இவிஎம் காலி பண்ணணும், இவிஎம் காலி பண்ணா அதுக்கு எதிரான போராட்டம் நடத்தணும், அதை பத்தின அவேர்னஸ் மக்கள்கிட்ட உருவாக்கணும், தொடர்ச்சியா அதை பத்தி விவாதத்துல இருந்துகிட்டே இருக்கணும்.
ம்
அந்த வேலையை நம்ம தொடர்ந்து பார்க்கணும், தொடர்ந்து அதை நம்ம செய்வோம். அதே நேரத்துல இந்த கட்சிகளுடைய நிர்வாகிகளை வந்து நம்ம வந்து கிராஸ் ரூட் லெவலில் போய் சந்திக்கணும்.
ம் ஏன்னா நம்மளோட அனுபவம் அதுதான். ஏன்னா சிபிஎம்ல வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் நிறைய விஷயம் அவங்க நமக்கு நிறைய விஷயம் எஜுகேட் பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய இன்புட்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ரீசெண்டாக எடுத்த விஷயங்கள்ல வந்து நிறைய இன்புட்ஸ் வந்து சிபிஎம் அவங்க தோழர்கள்ட்ட இருந்து கிடைச்ச விஷயம் தான். அதை கீழே போய் நம்ம பேச பேச வந்து நிறைய விஷயம் நமக்கு புதுசா.
இந்த விஷயங்கள் கிடைக்கும். ஏன்னா அவங்க களத்துல இருக்கிறவங்க.
ம்
இப்போ திரிபுராவில் எப்படி தோத்தாங்க அப்படிங்கிறது அங்க உள்ள அந்த சிபிஎம் தோழர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்ல.
ம்
வெஸ்ட் பெங்கால்ல என்ன நடந்துச்சுன்றது அங்குள்ள ஆட்களுக்கு தெரியும்ல.
ம்
பிரகாஷ்காரத்துக்கும் சீதாராம் யெச்சூரிக்கும் நம்ம ட்ரை பண்றோம். அவங்கள போய் அவங்க பொலிட் பீரோ மெம்பர்ஸை பாக்குறோம், நிர்வாகிகளை பாக்குறோம், பாலகிருஷ்ணனை சந்திக்கிறோம். ஆனா இவங்க எல்லாம் வந்து சரி சரின்னு பேசுறாங்க, இல்லாட்டி அப்படி அப்படி விட்டுறாங்க.
ம்
ஆனா கீழே உள்ளவங்க அப்படி இல்லை, கீழே உள்ளவங்க இதோட கனெக்ட் ஆகி வர்றாங்க,
ம்
பட்டு போடாம போறது கிடையாது.
ம்
அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா இந்தியா பூரா வந்து டிராவல் பண்ணி இந்தியா பூரா போய், இப்ப எண்ணூறு மாவட்டம் இருக்கு இந்தியாவில, எண்ணூறு மாவட்டத்திலயும் காங்கிரஸ் கட்சி இருக்குங்களா?
ம் ம்
காங்கிரஸ் கட்சி மாவட்ட நிர்வாகிகள் இருப்பாங்கல்ல.
ம்
இன்னைக்கு இவிஎம் ஃப்ராடு நடக்கலன்னா அந்த கட்சியான இந்தியாவில் ஆளுங்கட்சியா இருக்கும்.
ம்
இவிஎம் ஃப்ராடு நடக்கலன்னா நீ திரிபுரால சிபிஎம் தானே ஆளுங்கட்சியா இருக்கும். இப்ப இவிஎம் ஃப்ராடு தொடர்ந்து நடந்தா அடுத்து கேரளாலையும் விட்டுட்டு போயிரும்ல கம்யூனிஸ்டுக்கு.
ம்
அப்ப என்ன பண்ணணும்னா நம்ம இப்ப கேரளால பதினாலு மாவட்டம் இருக்குன்னா பதினாலு மாவட்டத்துக்கும் டிராவல் பண்ணணும்.
ம்
போய் அந்த கட்சிகளுடைய சிபிஐ, சிபிஎம், காங்கிரஸ், முஸ்லீம் லீக் இவங்கெல்லாம் பிஜேபிக்கு எதிரான கட்சிகள். அந்த கட்சி நிர்வாகிகளை சந்திச்சு நம்ம இந்த பிரச்சனையோட தீவிரம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்
இந்த தலைமையை வந்து ஏன் எடுக்க மாட்டாங்க, நாங்க தொடர்ந்து வலியுறுத்துறோம், பண்றோம், நீங்களும் கீழே இருந்து அழுத்தம் கொடுங்க, நெருக்கடி கொடுங்க, உங்க கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனையா மாறணும் அது.
ம் ம்
இப்ப காங்கிரஸ் கட்சியில மத்திய பிரதேச, ராஜஸ்தான் நிர்வாகிகள் வந்து டெல்லி காங்கிரஸ் ஆபீஸ்ல போய் போராட்டம் பண்றாங்க.
ஆமா.
எத்தனை காலத்துக்கு இவிஎம் ஃப்ராட் பண்ணி ஜெயிச்சிட்டு இருப்பாங்க, நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியுமா? அப்ப கட்சி ஏன் இவிஎம் எதிராக போராட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அந்த கட்சியோட நிர்வாகிகள் வந்து போய் ஒரு கூட்டத்தை தட்டிட்டு போய் டெல்லி காங்கிரஸ் கமிட்டி தலைமையகத்துல போய் போராட்டம் நடத்துறான்.
ம்
அது மாதிரியான சூழ்நிலை நாடு பூரா நடந்தா என்ன ஆகும்?
ம் புரியுது.
அப்ப அந்த ஏன்னா இப்ப இந்த எதிர்கட்சிகளை வச்சு இந்த தலைமையை வச்சுதான் இவங்க நகர்ந்து வர்றாங்க.
ம்
நம்ம அந்த கட்சியோட கேடர்ஸ் வச்சு கீழ்மட்டத்தில் கூடிய நிர்வாகிகளை வச்சு இதை காலி பண்ணணும்.
ம்
மக்கள் தயாரா இருக்காங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் வந்து மக்கள் போராடுற இவிஎம் விஷயம் ஒத்துக்கிறாங்க, இதுதான் பிரச்சனைங்கிறத இந்தியா பூரா ஒத்துக்கிறாங்க.
கடைசியாக நடைபயணம் அப்போ நம்ம பார்த்தோம், ஒரு எட்டு நாள் சக்ஸஸ்ஃபுல்லாக நடைபயணம் நடத்தினோம். அந்த எட்டு நாளுமே வந்து கிராமங்கள் வரையுமே வந்து திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், அதே மாதிரி மதுரை மாவட்டத்தில் கிராமங்கள் வரையுமே வந்து மக்கள் வந்து தெளிவாக தான் இருக்காங்க. இவிஎம் முறைகேடு நடக்குது, பழைய மாதிரி வாக்குச்சீட்டு நடக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த ரெண்டு நாள் அனுபவமும் அதுதான். மதுரையிலையும் திருத்துறைப்பூண்டி அங்கே இருக்கிற அனுபவமுமே அதுதான்.
திருத்துறைப்பூண்டி
மக்கள் வந்து எதிர்கருத்துலாம் இல்லை, மக்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து
இத்தனைக்கு தமிழ்நாட்டுல பிஜேபி இன்னும் நேரடியா வந்து இவிஎம் மோசடியில பெரிய அளவுக்கு இன்னும் பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் எடுக்கலைங்க.
எடுக்காத மாநிலத்திலேயே
இங்கேயே எவ்வளவு அவேர்னஸ் இருக்கு
இப்போ மற்ற மாநிலங்களும் நம்ம
இங்க. அதனாலதான் வந்து இப்ப அவங்க ஒரு எம்பியை கூட ஜெயிக்கல, இல்ல ஜெயிச்சோன்னு காட்ட முடியல அவங்களால. காட்டினா பெரிய பிரச்சனை மாறிடும் பயம் இருக்கு அவங்களுக்கு தமிழ்நாட்டுல. ஏன்னா நம்ம தொடர்ச்சியா வேலை பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம்
அதனாலதான் அவங்க வந்து நாங்க இன்னும் தமிழ்நாட்டுல எங்களுக்கு ஒரு எம்பி கூட கிடைக்கல, நாங்க ஒன்றும் பெரிய ஃபோர்ஸ் ஆகல அப்படின்னு சொல்லி இப்ப இந்த தடவை அதனாலதான் அதிமுக வச்சு இவிஎம் மோசடி பண்ணலாம்னு பிளான் பண்றாங்க இந்த எலெக்ஷன்ல கூட, அடுத்து வர எலெக்ஷன்ல, சட்டமன்ற தேர்தலில்.
ம் ம் ம். அதான் மக்கள் வந்து நாடு பூரா
மக்கள் பொறுத்த வரைக்கும் இவிஎம் இஷ்யூல வந்து அவங்களுக்கு தெரியுது, இவங்க ஃப்ராட் பண்ணி தான் வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா இங்க ஆட்சியில இருக்காங்க, மோடி கவர்மெண்ட் அங்க இருக்குது. அதே மாதிரி இந்தியா பூரா பிஜேபி இன்னைக்கு ஆதிக்க நிலைமைக்கு வர்றாங்கன்னா இவிஎம் மோசடி தான், கேப்சர் எல்லாமே மக்களுக்கு தெரியுது.
ஒவ்வொரு மாநிலமா கேப்சர் பண்ற வரைக்கும் மக்கள். ம்.
அந்த இதுக்கு முன்னாடி நின்று ஃபைட் பண்ண வேண்டிய எதிர்கட்சிகள் வந்து இடம் கொடுக்குறாங்க இவங்களுக்கு.
ம்.
இவங்களுக்கு அந்த இந்த ஃப்ராடுத்தனம் பண்றதுக்கு இவங்க வந்து எல்லா வேலையும் உள்ளுக்குள்ள சேம் சைட் கோல் அடிச்சுட்டு இருக்காங்க.
ம். ம்.
இதுதான் பிரச்சனை.
ம்.
அப்ப அந்தந்த கட்சிகள்ல இருக்கக்கூடிய இந்த குமுறல் இருக்கும்ல, அது இப்ப எம்எல்ஏ ஆகி இப்ப ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ இருக்க வேண்டிய இடத்துல ஒரு சங்கி உட்கார்ந்துருப்பான்.
ம். ம்.
மினிஸ்டர் ஒரு காங்கிரஸ்காரர் இருக்கணும், அல்லது ஒரு கம்யூனிஸ்ட்காரர் இருக்கணும். அந்த இடத்துல ஒரு சங்கி உட்கார்ந்துருப்பான்.
ம்.
எப்படி இருக்கும் அவனுக்கு?
ம்.
அந்த குமுறல் உள்ளுக்குள்ள இருக்கும்ல.
ம்.
அப்ப அதை நம்ம என்ன பண்ணணும்னா கிளப்பி விடணும் கீழ இருந்து.
ம்.
அடுத்து நம்ம அதான் பண்ண போறோம்.
ம்.
ஒரு ஒரு மாவட்டமா போய் கிராஸ் ரூட் லெவல்ல அங்கங்க இருக்கக்கூடிய இப்ப காங்கிரஸ் நிர்வாகிகள், அதே மாதிரி கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள், இப்ப உதாரணமா அடுத்து பீகார்ல எலெக்ஷன் நடக்க போகுது.
ம்.
ஃப்ராட் பண்ணியே அவங்க வந்து இருபது வருஷமா நிதிஷ்குமார் ஆட்சிங்க ஓடிட்டு இருக்கு.
ம்.
பெரிய ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் இப்போ முப்பது சீட்டுன்னு சொல்லி இப்ப ரிசல்ட் காமிச்சாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல, நாற்பதுக்கு முப்பதுன்னு.
நாற்பதுக்கு
அதை வச்சுதான் அந்த கவர்மெண்ட்டே இப்போ மோடி கவர்மெண்ட்டே ஓடிட்டு இருக்காங்க.
ம்.
ஃபுல்லா ஃப்ராடு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபதுலேயே வந்து அங்க வந்து ஆட்சி மாற்றம் நடந்திருக்கணும்.
ம்.
அப்பயே வந்து இவங்க நிதிஷ்குமார் மோடிக்கெல்லாம் பெரிய அளவுக்கு கூட்டமே கூடலாங்க.
ம்.
மக்கள் செல்வாக்கு இல்லைன்றது வெளிப்படையா பிரச்சாரத்திலே தெரிஞ்சுச்சு.
ம்.
தேஜஸ்வி ராகுல் போராட்டங்களும் அவ்வளவு பெரிய மாசு இருந்துச்சு, எழுச்சி இருந்துச்சு.
ம்.
அதை இவங்க மூடி மறைச்சிட்டு ஃப்ராட் பண்ணி வந்து உட்காந்துருக்காங்க.
ம்.
அப்ப அங்கெல்லாம் போய் அந்த ஆர்ஜேடி நிர்வாகிகள் அங்க வந்து இப்போ மகாகட்ப மகாகட்பந்தன் சொல்லி கூட்டணி வச்சிருக்காங்க.
ம்.
இங்க இந்தியா கூட்டணி, இங்க திமுக கூட்டணி இருக்கிற மாதிரி ஆர்ஜேடி, இந்திய Congress, C P I M L, C P M, C P I, Vikassheel Insaan party, இந்த ஆறு கட்சி சேர்ந்து கூட்டணி ஒன்று வச்சிருக்காங்க. இந்த ஆறு கட்சியோட நிர்வாகிகளையும் போய் நம்ம வந்து கிராஸ் ரூட் லெவலில் போய் சந்திக்கலாம் பீகார்ல.
ம்.
ஏன்னா அடுத்த நாலு மாசம் தேர்தல் நடக்க போகுது.
ம்.
எப்ப இப்பயும் வந்து நீங்க விட்டு இவிஎம்ல எலெக்ஷன் நடத்தி விட்டு கொடுத்தீங்கன்னா திருப்பி அவங்க தான் வந்து உட்காருவாங்க.
ம்.
அதனால உங்க கட்சி தலைமையிட்ட சொல்லி முதல்ல இவிஎம் கார போராட சொல்லுங்க,
ம். வாக்குச்சீட்டு முறையில பீகார்.
வாக்குச்சீட்டு முறையில தேர்தல் பீகார் எலெக்ஷன் நடத்த சொல்லுங்க.
ம்.
நாங்க தமிழ்நாட்டில் இப்படி ஒரு போராட்டம் நாங்க முன்னெடுத்துட்டு இருக்கோம், சேர்ந்து போராடுவோம்.
ம்.
இப்படி வந்து அங்கங்க போய் நம்ம வந்து கீழ்மட்டத்துல அந்த நிர்வாகிகளை சந்திச்சு நம்ம வந்து இதை கிளப்பி விட்டோம் அப்படின்னா வந்து பெரிய இஷ்யூவா மாறும் இந்தியா பூரா.
ம்.
அப்படி பண்ணி இந்த கட்சிகளோட தலைமைக்கு நெருக்கடி உருவாக்கி தான்
இவிஎம்க்கு எதிரான ஒரு பெரிய
ஒரு பெரிய வே வந்து கிளப்ப முடியும். இந்த கட்சிகள் பேச ஆரம்பிச்சிச்சுன்னா மக்கள் வந்து கரெக்ட் ஆகிக்குவாங்க,
ம். பெரிய போராட்டங்களா கூட
போராட்டங்களா மாறிடுவாங்க. அப்படிதான் வந்து இவங்களுடைய பிளானை காலி பண்ணி இந்தியாவில வந்து திருப்பி ஜனநாயகத்தை வந்து நம்ம வந்து கொண்டு வர முடியும். அதுக்கான வேலையை தான் நம்ம பார்க்கணும்.